அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அமைதிக்கான வழியை தேட மாட்டானா? அமைதியின் தெய்வமே இறைவா, உமது தெய்வீக பிறப்பு விண்ணகத்தில் கடவுளுக்கு மகிமையும் மண்ணில் வாழும் மனிதனுக்கு அமைதியும் கொண்டு வந்தது. நீர் உமது பணி வாழ்வின் பொழுது நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஏதோ ஒரு விதத்தில் அமைதியை கொடுத்து விட்டு சென்றீர். நோயினால் உடல் உருக்குலைந்து போனவர்களுக்கு சுகம் என்னும் அமைதி, பாவத்தால் பலம் இழந்து போனவர்களுக்கு மன்னிப்பென்னும் அமைதி என்று ஒவ்வொருவருமே வேதனையோடு நிம்மதி இல்லாமல் உம்மை சந்தித்துவிட்டு திரும்பும் பொழுது மன அமைதியுடன், மன நிறைவுடன், நிறைந்த சந்தோஷத்தோடு திரும்பினார்கள். கடந்த காலத்தின் பாரங்கள் எதுவும் அவர்களிடம் இல்லை. புது வாழ்வு, சமாதானத்தின் வாழ்வு மலர்ந்தது. ஆண்டவரே, என்றும் சமாதானம் தேவை. நாடுகளுக்கு இடையே இன்னும் வன்முறை, போர் மேகம், தீவிரவாதம் ஒழியவில்லை. காசா பகுதியில் அநியாயமாய் சாகடிக்கப்படும் குழந்தைகள், அப்பாவி மக்கள், ரஷ்யா, உக்ரைன், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் உலகில் நாடுகளுக்கிடையே சமாதானம் இல்லை. குடும்பங்களிலும் சமாதானம் இல்லை. கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், சகோதர உறவுகளுக்குள் சமாதானம் இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளும் அமைதியும் நிம்மதியும் இல்லை. ஆண்டவரே, சமாதானத்தின் தேவனே, நீர் தாமே இந்த உலகில் எங்கள் குடும்பத்தில் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உண்மையான சமாதானத்தை கொடுத்து நிம்மதியான வாழ்வை கொடுத்து எங்களை இந்நாளில் வழிநடத்தும்படி வேண்டுகிறோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.